ஓகே,
தனியாக கூட எடுத்துக்கலாண்ணா.
தனியாக வேணுமா?
இல்லைண்ணா.
அப்படியே முடிச்சிடலாம்.
ஓகே. ஸோ ஸ்லாம் வந்து பாண்டிச்சேரியில் புது பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அண்ட் என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஹரி, என்னோட ட்ரெயினர், அண்ட் லாஸ்ட் 3 இயர்ஸாக ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிட்டார். ஸோ அவர் இந்த பிரான்ச்சில் வந்து ஒரு பார்ட்னராக இருக்கிறாரு. And I wish them all the very best. And fitness ரொம்ப இம்பார்ட்டண்ட், அதை நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறேன். ஸோ கருணா பாருங்க எவ்வளோ ஃபிட்டாக இருக்கிறாரு. அவரும் இப்போ ரெகுலராக ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஹரியோட ஜிம்முக்கு தான் நாங்கள் சென்னையிலலாம் போவோம். So all of you please take fitness seriously and வாங்க இந்த ஜிம்மில் வந்து சேருங்க and take care of your health and all the best to Slam Pondicherry for the new venture. Okay,
இல்லை கேட்குறது
அது அவர் பேசுகிறார், அவர் பேசிட்டோம்.
ஸ்லாம் ஃபிட்னஸ் புதுச்சேரி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப பெரிய ஃப்ளோர், நல்லா புது எக்யூப்மெண்ட்ஸ், நல்லா எல்லாரும் ஃபிட்டாக இருங்க. இதே பில்டிங்கில் மாடிலையும் ஒன்று இருக்கு பார்த்து. ஸோ ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம். ஃப்ரெண்டு ஹரியும் அவரோட பார்ட்னருக்கும் வாழ்த்துக்கள்.
அடுத்த படம் என்ன சார்?
ராட்சசன் டைரக்டரோட முடிய போகுது. ராம் டைரக்டரோட பேர். ஸோ அவரோட மூணாவது படம் இது சேர்ந்து பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் படம் முண்டாசுப்பட்டி, அப்புறம் ராட்சசன். இப்போ மூணாவது படம் டைட்டில் சீக்கிரமாக அனௌன்ஸ் பண்ண போகிறோம். சத்யஜோதி ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஆரியன்னு ஒரு படம் என் ப்ரொடக்ஷனில் முடிய போகுது. அண்ட் இதுக்கு தவிர்த்து இன்னொரு 2 படம் அனௌன்ஸ் பண்ண போகிறேன். அண்ட் தம்பியோட படம் ப்ரொடக்ஷனில் முடிக்கிறேன், ஓஹோ எந்தன் பேபி டைட்டில். ஸோ தம்பியை லான்ச் பண்ணுறேன். ஸோ நிறைய விஷயங்கள் நடக்க போகுது இந்த வருஷம், ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும்னு நான் I strongly believe in.
நடிகர் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. உங்களுக்கு ஏதாவது இல்லை, உங்களுக்கு ஏதாவது அது சம்பந்தமா ஏதாவது அழைப்பு ஏதாவது வந்து?
அது சம்பந்தமாக இங்கே நான் பேச வரல. இல்லை, அது சம்பந்தமாக நான் பேச வரல. இல்லை, அது சம்பந்தமாக நான் பேச வரல. நான் ஸ்லாம் ஜிம்முக்காக வந்திருக்கிறேன். நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், பாலிடிக்ஸ் பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாது. ஸோ அதை பற்றி நான் காமெண்ட்டும் பெருசாக பண்ண மாட்டேன். நான் அதனால் அதை விட்டுருங்க.
சரி, இப்போ சமீப காலமாக திரைத்துறையில் இந்த மீட்டூன்னு சொல்லிட்டு நிறைய சர்ச்சை.
ஓகே. இல்லை தலைவர், அது அவ்வளோதான். இல்லை, நான் இதுக்காக வந்திருக்கேன், ஜிம்முக்காக வந்திருக்கிறேன். நான் அதை பற்றி தான் பேசுவேன்.
சினிமா பத்தி தான் இப்ப பில்லா வந்து ரஜினி ஏற்கனவே நடிச்சு, இல்ல இல்ல ஒரு நிமிஷம், அது தப்பா கேட்கல.
இல்லை சார், நான் அதில் இல்லை சார் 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 இல்லை இல்லை தப்போ ரைட்டோ இல்லை சார், அது இல்லை.
அத மாதிரி ஒரு படம் உங்களுக்கு ஐடியா தோணுது, ஏதாவது ஒரு படம் நடிக்கணும் போல தோணுதா?
இல்லை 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 புரியல. இல்லை இல்லை, நான் சொல்றது சரி, இதை பற்றி பேச வந்தேன், இது பேசிட்டேன், எனக்கு அவ்வளோதான். அது நம்ம வேற இன்ட்ராக்ஷனில் வச்சுக்கலாம்.